ஏ பேய் நடுங்கும், புயல் நடுங்கும், உள்ள வந்த முனி நடுங்கும், சாமி கூட இங்க வந்தா சத்தியமா கொலை நடுங்கும்.
என் இனிய தமிழ் மக்களே, ஆயுதமேந்தி காட்டுக்குள் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்திட்ட போதிலும் கண்ணியமும் ஒழுக்கமும் துளியும் பிறழாது வாழ்ந்த ஒழுக்க சீலன், தமிழர் நிலத்தையும் வனத்தையும் ஐயனாராய் காத்து நின்ற எல்லை காவலன் எங்கள் ஐயன் வீரப்பனார் பிறந்த நாளில் பெருமிதத்தோடும் திமிரோடும் வீர வணக்கம். 90,000 ஏக்கர் பரந்து விரிந்த காடு, 3 மாநிலங்களின் எல்லை கோடு, 36 ஆண்டுகள் தேடுதல் வேட்டை, ஒற்றையாளாய் கட்டி எழுப்பிய கோட்டை. சத்தியமங்கலம் சத்தமாய் சொல்லி சிரித்தது அவன் பெயரை. வனக்காவலுக்கு யாரப்பன் என்று கேட்டால் வாச்சாத்தி குழந்தையும் வாய்விட்டு சொல்லும் வீரப்பன் என்று. அவன் இருந்தவரை கன்னட கூட்டம் கண்டன கூட்டத்துக்கே கால் நடுங்கியது. ஒற்றை தமிழரின் வெடிகுழலுக்கு கற்றை துப்பாக்கிகள் கதறி துடித்தன. எல்லையாத்த மாவீரன் இல்லை என்று எண்ணாதீர்கள். தமிழர் உரிமைக்கும் வீரத்திற்கும் எவரெல்லாம் திமிரி எழுகின்றாரோ அவரெல்லாம் சீயான் வீரப்பன் தான். எங்கள் தீரன் பெருமா வீரன்.
முள்ளு அலங்காட்டுக்குள்ள 36 வருஷங்களா ஓடி ஓடி அலைஞ்ச பாதம், ஓஞ்ச இடம் இந்த இடம், பூச்சொரியும் நந்தவனம்.